வணக்கம் தலைமையிலே. இந்திய இராணுவத்தில் உயரதிகாரியாக இருந்தவர் லெப்டினன்ட் சாமுவேல் கமலேசன் என்பவர். இவர் வந்து சிஎஸ்ஐ கிறிஸ்துவத்தை சேர்ந்தவர், ப்ராட்டஸ்டன்ட் அப்படிங்கிறாங்க, அந்த பிரிவை சேர்ந்தவர். மூன்றாம் தேதி மூன்றாவது மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் வருஷத்தில் இவர் நிரந்தரமாக பணி நீக்கம் செய்யப்பட்டு இவருக்கு கொடுக்க இவருக்கு கொடுக்க வேண்டிய ஓய்வூதியம் மற்றும் பணிக்கொடை பெனிஃபிட் அப்படிம்பாங்க, அதெல்லாம் தடை முற்றாக தடை செய்யப்பட்டது. அதை எதிர்த்து இந்த வழக்கு நீதிமன்றங்களுக்கு வந்துவிட்டது. பொதுவாக வந்து இராணுவ பிரச்சனை இராணுவத்துக்குள்ளே முடிக்கணும். இந்த வ வழக்கு வந்து மத சம்பந்தப்பட்ட வழக்கு என்பதால் டெல்லி உயர் நீதிமன்றமும் அதுக்கப்புறம் டெல்லி சுப்ரீம் கோர்ட் உச்ச நீதிமன்ற பெஞ்ச் இரண்டு நீதியரசர்கள் மத்தியிலுமே இந்த வழக்கு போய் இந்த வழக்கு ஒரு முடிவுக்கு வந்திருக்கு. இந்த வழக்கில் வந்து இந்த வழக்கு சம்பந்தமாக கிறிஸ்துவர்கள் மிக தவறாக வழி நடத்தப்படுறாங்க. அதுக்காக தான் இந்த பதிவு, கிறிஸ்துவர்களுக்கு புரிய வைப்பதற்கு இந்த பதிவு. இன்னைக்கெல்லாம் நிறைய ஏஐ செயற்கை நுண்ணறிவு வீடியோ வந்து உண்மையை போல பொய்யை வந்து உண்மையை போலவே காட்டுறாங்க. அதையெல்லாம் நம்பிக்கிட்டு வாட்ஸ்அப்பில் பரப்பிட்டு இருக்காங்க. குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்துவர்களுக்கும் இனிமேல் இராணுவத்தில் இடமில்லை. அதை வந்து நம்ம இராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்களே உத்தரவாக கொடுத்திருக்காருலாம் பேசுற மாதிரி ஒரு பொய்யான செயற்கை நுண்ணறிவு வீடியோ போகுது. அது பொய் என்பது கூட புரிஞ்சுக்காம அதற்கு எதிர்வினையாற்றுவதெல்லாம் மிக மிக தவறு. முதல்ல வந்து பொதுமக்கள் பொதுமக்களின் வாழ்க்கை என்பது வேறு, இராணுவம் என்பது முற்றாக வேறு. இதை முதல்ல பொதுமக்கள் புரிஞ்சுக்கணும். நம்முடைய வழக்குகளும் இராணுவ வீரர்களின் வழக்குகளும் நிச்சயமா வேறுபடும். பொதுமக்கள் எப்படி வேணா கடவுள் நம்பிக்கையில் இருக்கலாம், தப்பே இல்லை. தனிப்பட்ட வாழ்க்கை முறையில் அவங்க எப்படி வேணாலும் அவர்கள் கடவுளை பின்பற்றலாம், என்ன வேணா செய்யலாம். சீருடை என்று அணிந்து விட்டால் அதையெல்லாம் எடுத்து வெளியே வச்சிடணும். இந்த மதம், இந்த ஜாதி இதுக்குள்ளேலாம் அவங்க அடங்கவே கூடாது. சீருடை அணிந்து விட்டால் குறிப்பாக காவல்துறையினர், இராணுவ வீரர்கள், நீதி அரசர்கள் இவங்கெல்லாம் அந்த சீருடைக்குள்ள போயிட்டாங்கனாவே அந்த மதம்லாம் பின்னாடி போயிடணும். அதெல்லாம் மூட்டை கட்டி வச்சுக்கணும். இவர்கள் எல்லாமே பொது வாழ்க்கைக்கு வந்து விடுறா வந்து விடுறாங்க சீருடை அணிஞ்சா. ஒரு பேருந்து ஓட்டுநர் வந்து நான் ஹிந்து, ஹிந்து மக்களுக்கு தான் பேருந்து ஓட்டுவேன்லாம் சொல்லவே கூடாது. பொது வாழ்க்கை. அதுவுமே இராணுவம் என்று வந்த பிறகு இந்த மதம், இந்த ஜாதி இதுக்கெல்லாமே அப்பாற்பட்டது இந்திய இராணுவம். இந்த நீதிமன்ற தீர்ப்பு ஒரு மிகச்சரியான தீர்ப்பாக அமைஞ்சிருக்கு. எல்லாமே வந்து சாமுவேல் கமலேசனை இராணுவம் பழி வாங்கி விட்டது அப்படிங்கிறாங்க. அப்படி அல்ல, இராணுவம் பணி நீக்கம் செய்தது. அது டெல்லி உயர் நீதிமன்றம் வந்து விசாரணை முடிஞ்சு தீர்ப்பு வந்து அதுக்கப்புறம் உச்ச நீதிமன்றம் போய் அங்கதான் முடிஞ்சிருக்கு. கிறிஸ்துவ மக்களுக்கு ஒரு புரிதலுக்கு மத நல்லிணக்கம் எந்த அளவுக்கு அவசியம் சொல்லி புரிவதற்காக சொல்றேன். இந்திய இராணுவத்தில் அஸ்ஸாம் படைப்பிரிவும்பாங்க, அஸ்ஸாம் ரெஜிமெண்ட், அவர்களுடைய அங்கீகரிப்பட்ட ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பாடல் இருக்கு. அதுதான் அவங்களுடைய அங்கீகரிக்கப்பட்ட பாடல். பதுல்ராம் கா பதன் அப்படின்னு ஒரு பாட்டு வரும். நிச்சயமா கேளுங்க, ரொம்ப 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 அருமையா இருக்கும். இந்த பதுல்ராம் என்பவர் வந்து சண்டையில வீர மரணம் அடைகிறார். இது பழைய கதையா சொல்லுவாங்க, வீர மரணம் அடைகிறார். அவர் வீர மரணம் அடைஞ்ச பிறகு அவருடைய பெயரை அந்த பதிவேட்டிலிருந்து எடுக்க மறந்துடுறாங்க. அவர் மரணம் அடைகிறாரு, அவர் கீழே புதைச்சிடுறாங்க. ஆனா பதிவேட்டில் அவர் பேர் இருந்துட்டு இருக்கு. அவருக்கான உணவுப் பொருள் மற்ற பொருட்கள் வந்துகிட்டே இருக்கு. அதை சக வீரர்கள் பயன்படுத்தி கொள்றாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. ஒரு முறை வந்து பெரிய முற்றுகைக்கு இந்திய ராணுவம் ஆட்படுது. குறிப்பாக அந்த அஸ் அசாம் ரெஜிமெண்ட் படைப்பிரிவு. ஜப்பானியர்கள் என்ன பண்றாங்கன்னா, இவங்களுக்கு வருகின்ற சாப்பாட்டை ரொம்ப கட்டுப்படுத்தி மிக குறைவான அளவுக்கு சாப்பாடையும் தண்ணீரையும் கொடுக்குறாங்க. அப்போ பேர் பெயர்படி பதுல்ராம் அந்த படைப்பிரிவு இருக்க மாதிரி இருக்கு. அந்த கஷ்டமான நேரத்துலையுமே அந்த பதுல்ராமுடைய ரேஷன் வர்றது அந்த உணவும் அந்த தண்ணீரும் அந்த சொட்டு தண்ணீர் தான். அப்போதான் அப்படிதான் கொடுத்துருக்காங்க. அதை வைத்து இவர்கள் உழை உயிர் பிழைப்பதற்கு இந்த பதுல்ராம் உதவி செய்தார். இதை வச்சுதான் அந்த பாட்டு வரும். இந்த பாட்டை எழுதியவர் மேஜர் எம் டி புரோக்டர் என்பவர். இவர் தான் இந்த பாட்டை எழுதினவர். இதுல யார் கிறிஸ்துவர், பதுல்ராம் கிறிஸ்துவரா இல்ல ப்ரோக்டர் கிறிஸ்துவரான்னு எனக்கு தெரியல. இந்த பாட்டில் வந்து அந்த என்ன வரும்னா, பதுல்ராம் உயிரிழந்து புதைக்கப்பட்டு விட்டார் எங்கள் கீழே, ஆனா அவருக்கான உணவுப் பொருள் வந்து எங்களை உயிர் பிழைக்க வைத்தது. இதுதான் அந்த பாட்டோட கரு. இந்த பாட்டில் இருபது தடவைக்கு மேல அல்லேலூயாங்கிற வார்த்தை வரும். கிறிஸ்துவர்கள் பயன்படுத்துகின்ற வார்த்தையான அல்லேலூயா. அந்த பாட்டை கேட்டீங்கன்னா போதும் புரியும். சபாஸ் அல்லேலூயான்னு வரும். சபாஸ் வந்து சாபாஸ்ன்னு இழுத்து பாடுவாங்க, இழுத்து பாடி அல்லேலூயான்னு பாடுவாங்க. ரொம்ப அருமையான பாட்டு. இதுக்கு நிச்சயமா காப்புரிமை வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இல்லாட்டி நான் அதை பதிவு பண்ணுவேன். காப்புரிமை வாங்கியிருந்தாங்கன்னா பிரச்சனை வரும். நிச்சயமா நீங்க எல்லோருமே கேளுங்க.
இந்த பாட்டை வந்து இன்னைக்குமே அஸ்ஸாம் ரெஜிமெண்ட்ல இந்திய இராணுவ வீரர்கள் பாடும்போது, அமெரிக்க இராணுவ வீரர்களோட இணைந்து பாடும்போதெல்லாம் இந்த பாட்டு ரொம்ப பிரபலமாயிருக்கு. இந்த அஸ்ஸாம் ரெஜிமெண்ட்ல பாடும்போது குறைந்தது ஐநூறு இராணுவ வீரர்கள் நின்று பாடுவாங்க. ஒரு டான்ஸ் ஆயிட்டு ரொம்ப அருமையாக பாடுவாங்க. சில சமயம் ஐநூறுக்கு மேற்பட்ட இராணுவ வீரர்கள் இணைந்து பாடுவாங்க. அங்க ஹிந்து என்பது கிடையாது, இஸ்லாமியர் என்பது கிடையாது, கிறிஸ்துவர் என்பது கிடையாது. அத்தனை பேருமே அந்த பாட்டில் இருபது முறை அல்லேலூயா வரும், இருபது முறையுமே அல்லேலூயான்னு பாடுவாங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து ஒரு ஹிந்து ராணுவ வீரர் வந்து அல்லேலூயான்னு வருது, அதை நான் பாட மாட்டேன், எனக்கு வந்து முருகான் மாத்தி கொடுங்க, இஸ்லாமியர் வந்து அல்லான் மாத்தி கொடுங்க அப்படிலாம் கேட்க மாட்டாங்க. இராணுவம் பொதுவானது, எல்லோருமே மகிழ்ச்சியாக அல்லேலூயான்னு சத்தமிட்டு பாடுவாங்க. கேளுங்க அதை. அதுதான் இராணுவம், அதுதான் மத நல்லிணக்கம், அதுதான் ஒரு பிணைப்பு. அப்படி இருக்கும்போது தான் அனைத்து இராணுவர்கள் மதங்களை கடந்து, ஜாதிகளை கடந்து அவர்கள் எதிரியை நோக்கி ஒரு குடும்பமாக முன்னேறி சென்று வெற்றி பெற முடியும். அதுவுமே இவரை போன்ற ஒரு உயர் அதிகாரி மற்ற இராணுவ வீரர்களின் கோயிலுக்குள் நுழைய மாட்டேன், சன்னதிக்குள் நுழைய மாட்டேன்னு சொல்லுவது அந்த பிற இராணுவ வீரர்களுக்கு மிகப்பெரிய மனச்சோர்வை கொடுக்க நிச்சயமா அதுல எந்த வித மாற்று கருத்துமே இல்லை. இந்த பிரச்சனை வந்து பதினோராம் தேதி மூன்றாவது மாசம் இரண்டாயிரத்தி பதினேழுல ஆரம்பிச்ச பிரச்சனை. இந்த சாமுவேல் கமலேசன் என்பவர் சீக்கியர்கள், ராஜபுத்திரர்கள், ஜாட் படை வீரர்கள் அடங்கிய மூன்றாவது படைப்பிரிவின் லெப்டினண்டா இருந்தவர். அதுக்கப்புறம் இவருக்கு தனி பொறுப்பு ஒன்று கொடுக்குறாங்க. சீக்கிய வீரர்கள் அடங்கிய ரெஜிமெண்ட், சீக் ரெஜிமெண்ட்டுக்கு படைப்பிரிவு தலைவரா இவர் உயர்த்துறாங்க. அந்த படைப்பிரிவுக்கு இவர் தான் தலைவர். ஜூன் ரெண்டாயிரத்தி பதினேழுங்கும் போது இந்த பிரச்சனை வருது. அவங்க சீக்கிய இராணுவ வீரர்கள் தான் வீரர்கள், மொத்த வீரர்களுமே மிக அதிகமாக தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் சீக்கியர்கள் தான் இருக்காங்க. அதனால அங்க ஒரு குருத்வாராவும் மந்திர் மங்க இல்லையா அது இருக்குது. இந்த இராணுவ வீரர்கள் இந்த மத அணிவகுப்பு, மத விழாக்கள் வந்து மேண்டேட்டரிங்காங்க, அதாவது கட்டாயம் அப்படிங்கிறாங்க.
இவர் வந்து அந்த மத அணிவகுப்பு படி அந்த சீக்கிய குருத்துவாரால போய் அந்த சன்னதிக்குள்ள உள்ள போகணும். சன்னதிக்குள்ள போனா போதும், இவர் வந்து அங்க வந்து கையெடுத்து வழிபடுவதோ வழிபடாமல் இருப்பதோ அவருடைய சொந்த விருப்பம். ஆனா சன்னதிக்குள்ள போகணும். இவருக்கு அப்படி ஒரு உத்தரவு ஜூன் ரெண்டாயிரத்தி பதினேழுல அந்த மத அணிவகுப்பு நடக்கும்போது அந்த குருத்துவாரா மந்திருக்குள்ள சன்னதிக்குள்ள நான் வரமாட்டேன், வெளியே தான் நிற்பேன், இது என்னுடைய கிறிஸ்துவ நம்பிக்கைக்கு எதிரானது, நான் நிச்சயமா சன்னதிக்குள்ள வரமாட்டேங்கிறார். உயர் அதிகாரி சொல்லியும் கேட்காம பிரச்சனை அனைத்தும் ஆரம்பிக்கிறார். அது அன்றைக்கு வந்து மிகப்பெரிய பிரச்சனையாக பார்க்கப்பட்டது. ஒன்று, அது கட்டாயம், மேண்டேட்ரி, இராணுவத்தின்படி, இராணுவ சட்டத்தின்படி அது நிச்சயமா அந்த சன்னதிக்குள்ள போகணும். ஆனா உள்ள போய் அங்க வேலை ஒரு வேளை தீபாராதனை காட்டுறாங்க, அதை வழிபட வேண்டியது, கையெடுத்து கும்பிட வேண்டியது, இதெல்லாம் வந்து செய்யாமல் இருக்கலாம், இது அவரோட சுய விருப்பமா போகும். ஆனா சன்னதிக்குள்ள போயிருக்கணும். அதே போல மொத்த இராணுவ வீரர்களும் சண்டைக்கு முன்னே செல்லக்கூடிய இராணுவ வீரர்கள் அத்தனை பேருமே சீக்கியர்களாக இருக்கும்போது இவர் நான் அந்த சன்னதிக்குள்ள வரமாட்டேன்னு சொல்லும்போது ஒட்டுமொத்த அந்த இராணுவ வீரர்களின் மனதை மிக சோர்வடைய செய்யும். நம்முடைய அதிகாரி, நம்ம உயர் அதிகாரி என்ன கேட்டா அவர் இன்னும் அதிகமாக உள்ள போயிருக்கணும். அப்பதான் ஒரு மிகப்பெரிய பிணைப்பு ஏற்பட்டிருக்கும். அவங்க என்ன நினைப்பாங்க, நம்முடைய அதிகாரி ஆனால் நம்முடைய கோயிலுக்குள் நம்ம நம்பிக்கைக்குள் வர மாட்டேங்கிறார் போது மிகப்பெரிய மனச்சோர்வு ஏற்படும். இது தொடர்ச்சியாக பிரச்சனை பிரச்சனையா போச்சு. ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு பணி நீக்கம் வரைக்கும் கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து வருஷம் இது தொடர்ச்சியாக பிரச்சனை போச்சு. இவருக்கு கிட்டத்தட்ட நாலு வருஷத்துக்கு மேல படிப்படியாக ஆலோசனை வழங்கப்பட்டுச்சு. எந்த அளவுக்கு அப்படின்னா, கிறிஸ்துவ மத குருமார்கள் மற்றும் கிறிஸ்துவ பாதிரியார்கள், கிறிஸ்துவ ஆசிரியர்கள் இவர்கள் மூலமாக படிப்படியாக இவருக்கு வந்து அந்த ஆலோசனை வழங்கப்பட்டு சக வீரர்களின், அதுவுமே ஒட்டுமொத்த வீரர்களின் ஆலயத்துக்குள் செல்வது எந்தவித தவறும் இல்லை சொன்னப்ப அதையுமே முற்றாக கேட்காமல் இவர் ரொம்ப முரண்டா இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் படிப்படியாக உயர் அதிகாரிகள், இவருக்கு மேலான அதிகாரிகள் படிப்படியா வந்து இவரை சந்திச்சு இவரை வரவழைத்து இவற்றை வந்து ஆலோசனை கொடுக்கும்போது எந்த வித ஆலோசனையுமே இவர் எடுத்துக்கல. கடைசியா வந்து இவர் பணி தூக்கறதுக்கு முன்னாடி நாற்பத்தி ஐந்து நிமிஷம் ஒரு மிகப்பெரிய உயர் அதிகாரி இவரை கூப்பிட்டு பணி நீக்கம் செய்வதற்கு முன்னாடி எவ்வளவோ சொல்லி பார்த்தோம், இவர் எதையுமே கேட்காம நான் வந்து அந்த சந்நிதிக்குள்ள செல்ல மாட்டேன்னா செல்ல மாட்டேன் தான், அதுல நான் கண்டிப்பா உறுதியா இருப்பேன்னு சொல்லி இருந்த பிறகுதான் இவரை வந்து வேற வழி இல்லாம பணி நீக்கம் இந்திய இராணுவத்தில் செஞ்சாங்க.
இந்திய இராணுவத்தில் என்ன சொல்லி செஞ்சாங்கன்னா, இது நிச்சயமாக மிகப்பெரிய தவறான முன்னுதாரணம். அதுவுமே வரும் காலகட்டத்தில் ஒவ்வொரு உயரதிகாரியுமே அவர் மத நம்பிக்கையின்படி தான் செயல்படுவேன்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு கீழே பணியாற்ற இராணுவ வீரர்கள் மிகப்பெரிய சோர்வடைவாங்க. அதனால் நிச்சயமாக தவறான முன்னுதாரணம். அதனால உங்களுடைய சேவை இராணுவத்திற்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி இவரை பணி நீக்கம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இந்த வழக்கு இது இராணுவத்திலே முடிச்சிருக்க வேண்டியது. சாமுவேல் கமலேசன் மூலமாக இது டெல்லி உயர் நீதிமன்றத்துக்கு முதல்ல இந்த வழக்கு விசாரணைக்கு வந்துச்சு. இவர் வந்து நீதிமன்றத்தில் என்னன்னு சொல்லி வாதாடா வாதாடினா அப்படின்னா, அங்க வந்து அந்த சீக்கிய குருத்துவாரம் மட்டுமே இருந்துச்சு, ஏன் கிறிஸ்துவ தேவாலயம் கட்டலை, அது பிரச்சனை பண்ணாரு. இவர் ஒரு உயர் அதிகாரி, அவர் கீழே இருந்த எல்லோருமே சீக்கியர்கள், தொண்ணூத்தி ஐந்து விழுக்காடு சீக்கியர்கள். அப்படிங்கும்போது அது வரலாற்றுப்படி அங்க வந்து ஒரு குருத்துவாரம் இருந்திருக்கு. ஒரு கிறிஸ்துவ தேவாலயம் கட்டணும் அப்படின்னா அவர் அதை விண்ணப்பிக்கலாம், கிறிஸ்துவ தேவாலயம் கட்டி கொடுங்க, நானும் போய் வழிபடணும், பிறரும் வரலாம், சொல்றது தப்பே இல்லை. அது அவர் வந்து ரெக்வஸ்ட், விண்ணப்பமா கொடுத்துருக்கணும். அதற்காக நான் செய்ய மாட்டேன்னு சொல்லவே முடியாது. இரண்டாவது என்ன சொன்னார்னா, சந்நிதிக்குள் நுழைவது கிறிஸ்துவ மதத்திற்கு எதிரானது, நான் நிச்சயமாகவே செய்ய மாட்டேன். வேற எந்த கிறிஸ்துவ உயரதிகாரிகள், எத்தனையோ கிறிஸ்துவ உயரதிகாரிகள் இந்திய இராணுவத்தில் மிகப்பெரிய அளவு பங்காற்றிருக்கிறாங்க, இன்னுமே இருக்காங்க. அவங்க என்ன வேணா செய்யட்டும், நான் செய்ய மாட்டேன்னு சொல்லி இந்த வழக்கு வந்து நீதிமன்றத்துக்கு வந்துச்சு. இவருடைய வழக்கை வந்து டெல்லி உயர் நீதிமன்றம் மற்றும் டெல்லி உச்ச நீதிமன்றம், இதுக்கு மேலே அவருக்கு வாய்ப்பே கிடையாது. உச்ச நீதிமன்றத்திலேயே இரண்டு நீதியரசர்கள் அடங்கிய பெஞ்சு தான் விசாரிச்சு முற்றாக இந்த இராணுவம், இந்திய இராணுவம் சொன்னதில் நாங்கள் எந்த விதத்திலுமே தலையிட முடியாது, இந்திய இராணுவம் சொன்னது சரிதான், அவர் பணி நீக்கம் செய்யப்பட்டது, ஓய்வூதியம் பணிக்கொடை மற்றும் நிறுத்தப்பட்டதில் நாங்கள் எந்தவித தலையிடவும் விரும்ப விரும்பவில்லைன்னு சொல்லி முடிச்சிருக்கிறாங்க. இந்த நீதிமன்றங்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஒரு தெய்வத்தின் பக்தி நடைமுறையில் இருந்துகிட்டு பிற தெய்வத்தின் பக்தி நடைமுறையிலிருந்து விலகி நிற்பது நிச்சயமாக சக வீரர்களின் மன உறுதியை குலைக்கும், அது எந்தவித மாற்று கருத்துமே இல்லை. அதே போல அவர் இருந்த படைப்பிரிவு அநேக சீக்கிய ராஜபுத்திர மற்றும் ஜாட் படைப்பரி படைப்பிரிவு வீரர்கள் தான் அங்கே இருந்திருக்காங்க. அதனால அவர்களுடைய கோயில் அங்கிருந்தது இயல்பானதாக தான் தெரியுது. இதுல எந்தவித திட்டமிடுதலுமே இல்லை. மனுதாரர் தனிப்பட்ட முறையில அவருடைய மத உணர்வை தன்னுடைய மனசுக்குள்ள வச்சுக்கலாம். ஆனால் இராணுவ சீருடை அணிந்த பிறகு இவர் அனைவருக்குமே பொதுவானவர். குறி குறிப்பா இவர் ஒரு உயர் அதிகாரி. இவர் தான் வந்து பிற இராணுவ வீரர்களுக்கு முன்னுதாரணமாக இருந்து அவர்களை ஒரு குடும்பமாக, மதங்களை தாண்டி ஒரு குடும்பமாக ஆக்கி அவர்களை முன்னெடுத்து செல்ல வேண்டும். இவரே இவ்வளோ பெரிய தவறை செஞ்சிருக்கிறாரு.
அதே போல அவருக்கு பல நிலைகளில் கிட்டத்தட்ட நாலு வருஷம் மேல பல நிலைகளில் ஆலோசனைகள், குறிப்பாக கிறிஸ்துவ மத குருமார்கள், பாதிரியார்கள், கிறிஸ்துவ ஆசிரியர்கள் வச்சு அவருக்கு கவுன்சிலிங் கொடுத்துமே அவர் கொஞ்சமும் அதை கேட்காம அவருடைய அவருடைய நிலையிலேயே ரொம்ப பிடிவாதமா நிற்கிறாரு. ஆதலால் இந்திய இராணுவம் மூன்றாம் தேதி மூன்றாவது மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவரை பணி நீக்கம் செய்தது மிக சரியானது. மற்றும் அவருடைய ஓய்வூதியம் பணிக்கொடியை நிறுத்தி வைத்தது இந்திய இராணுவம் சம்பந்தப்பட்டது. அதனால் நாங்கள் தலையிட விரும்பல, அவருடைய மனுக்கள் அனைத்தும் தள்ளுபடி பண்றோம்னு சொல்லி முதல்ல டெல்லி ஹைகோர்ட்ல தீர்ப்பு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அவர் அதை கொண்டு போய் டெல்லி உச்ச நீதிமன்றம் கொடுத்து சமீபத்தில் அதுவுமே முடித்து வைக்கப்பட்டு இரண்டு நீதியரசர்கள் மூலமாக முடித்து வைக்கப்பட்டு அவருடைய பணி நீக்கம் உறுதி செய்யப்பட்டிருக்கு. இனி வந்து அவருக்கான வாய்ப்பு இருப்பதாக எனக்கு தெரியல. ஏன்னா அங்கேயே பெஞ்ச், சுப்ரீம் கோர்ட்ல பெஞ்ச்லேயே அவங்களுக்கு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இனிமேற்கொண்டு ஒருவேளை இவர் மன்னிப்பு கடிதம் ஏதாவது எழுதி கொடுத்து இந்திய இராணுவத்திடம், அது உயர் அதிகாரிட்ட எழுதி கொடுத்து வேணா இவர் உள்ள திரும்ப அவருடைய பணியை தொடரலாம். மற்றபடி இவருக்கு பணியை கொடுக்க வேண்டும், ஓய்வூதியம் கொடுக்க வேண்டும் என்று எந்த வித கட்டளைகளும் இந்திய இராணுவத்துக்கு இல்லை. அதனால் இந்திய இராணுவம் அப்படியே செயல்படலாம். இவருடைய விண்ணப்பத்தை மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து இனிமேற்கொண்டு நான் சன்னதிக்கு செல்வேன் என்று எழுதி கொடுத்தால் ஒருவேளை இந்திய இராணுவம் பரிசீலனை செய்யலாம். இது அந்த வழக்கோட முழு விவரம். கிறிஸ்தவ மக்கள் புரிஞ்சுக்கணும். நம்ம தனிப்பட்ட முறையில் ஒரு வியாபாரம் பண்றோம், வேலையில் இருக்குன்னா நம்ம தனிப்பட்ட முறையில் கிறிஸ்தவ மதத்தை பின்பற்றலாம். அப்பொழுதுமே மத நல்லிணக்கத்தோடு தான் இருக்கணும். பிற மத மத நம்பிக்கைகளை புண்படுத்துவது, அதை மதிக்காமல் செயல்படுவதெல்லாம் மிகப்பெரிய தவறு. அதுவுமே சீருடைக்குள் சீருடை அணிந்து விட்டால், இப்போ ஒரு பஸ் டிரைவர், ஒரு காவல்துறையினர், இவங்களே சீருடை அணிந்து விட்டால் மதங்களை தூக்கி ஓரம் வைத்திடணும். மரம், மதம் மற்றும் ஜாதிகளை. அதுவுமே இராணுவத்துக்குன்னு சென்ற சென்ற பிறகு, இராணுவ சீருடை அணிந்த பிறகு அங்கே மதங்கள் மற்ற ஜாதிகள் எதற்குமே இடை இடமில்லை. ஒருவேளை வந்து சாமுவேல் கமலேசன் அது மாதிரி சன்னதிக்குள் செல்ல மாட்டேன், கிறிஸ்துவ தேவாலயத்துக்கு மட்டுமே செல்லுவேன் அப்படின்னா இராணுவத்திலிருந்து அவர் ராஜினாமா பண்ணிக்கொண்டு அவர் தனிப்பட்ட வாழ்க்கை, தனிப்பட்ட ஒரு வியாபாரம், பிற ஏதாவது செய்து கொண்டு அவருக்கெல்லாம் எந்தவித பிரச்சனையும் யாரும் கொடுக்க போறதில்லை. அதே போல இந்திய காவல்துறையினர் மற்றும் இந்திய மற்ற சீருடை அணிபவர்கள், இந்திய இராணுவத்தினர், இவ்வளோ இவ்வளோ மிகப்பெரிய அமைப்புகள், இதெல்லாம் வந்து சீராக நடைபெற வேண்டும் என்றால் ஒபே the superior order அப்படிம்பாங்க. உயர் அதிகாரி சொல்லுவதற்கு கீழ்ப்படியணும், அவ்வளவுதான். தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு எதுவுமே அங்க இருக்கக்கூடாது. அவருக்கு மேலான அதிகாரி என்ன சொல்றாரோ அது நிச்சயமா கேட்கணும். காவல்துறை துறையினர் வந்து அவருக்கு மேல யார் இருக்காங்க, ஏட்டு இருக்காரா, இல்ல அதுக்கு மேல இளம் நிலை ஆய்வாளர் இருக்காரா இருக்காரா இல்ல ஆய்வாளரா அல்லது எஸ்பி, இப்படி அவருக்கு மேலான உயர் அதிகாரி சொல்வதை கேட்டுக்கணும். ஒவ்வொரு காவல்துறை துறை துறையினருக்குமே உச்ச கட்டத்தில் இருக்கிற D G P, director of director general of police வந்து உத்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்க முடியாது. இந்த இராணுவம் காவல்துறையினர் இவ்வளவு பெரிய கட்டமைப்பு சீராக செயல்பட வேண்டும் என்றால் ஒபேத ஆர்டர், அவ்வளவுதான். வரக்கட்டளைக்கு கீழ்ப்படி. இன்னும் இராணுவத்தில் ஒன்று சொல்லுவாங்க, ஒரு பகுதிக்கு போகணும், ஒரு நல்ல தார் சாலை இருக்கு, ஒரு அஞ்சு கிலோமீட்டர் நடந்து சென்றால் அங்க போயிடலாம், அந்த பகுதிக்கு போயிடலாம். அதே சமயம் ஒரு உயர் அதிகாரி வந்து ஒரு பள்ளத்துக்குள்ள வழியா மலைகள்லாம் ஏறி நீங்க இருபது கிலோமீட்டர் தாண்டி அங்க போகணும்னு சொன்னா நிச்சயமா உயர் அதிகாரி சொல்றதான் கேட்கணும். ஏன் இந்த அஞ்சு கிலோமீட்டர் தான் இருக்கு, ஏன் நீங்க இருபது கிலோமீட்டர் போக சொல்றீங்க, ஏன் மலைகள்லாம் ஏற சொல்றீங்களா, நிச்சயமா பேசக்கூடாது. ஒபேத ஆர்டர், கட்டளைக்கு கீழ்ப்படிந்தால் மட்டுமே அதுல ஏதோ நிச்சயமா பின்னால் ஒரு அர்த்தம் இருக்கும். உயரதிகாரி சொல்வதற்கு கட்டளைக்கு கீழ்ப்படிவது மட்டுமே இராணுவத்தை மற்றும் காவல்துறையினரை சீரும் சிறப்பாக கம்பீரமாக கொண்டு செல்ல உதவும். நன்றிகள்.